அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சொல்கிறாங்களே, என்ன பேர் தெரியல, தெரியாது, எனக்கு தெரியாது.
உங்கள் பேரே உங்களுக்கு தெரியாதா? சரி.
ஒரு அம்மா அப்பா ஒரு பேர் வைக்கிறாங்க, எவ்வளோ பேர் வைக்கிறாங்க.
ஆ சரி, ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்களேன்.
சொல்கிறாங்க இல்லை, இதில் பேர் சரியாக வரல, வாயில் வாய் பிடிக்க வாய் அது சரியாக முடியல.
அப்படியா? நீங்கள் இஸ் இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவங்களா?
हाँ बा ज़्यादा आता नहीं बात, मुँह पलटाना होता है, வாய் திருப்ப முடியல.
ஆ,
உதவி
வாய் சொல்ல வரலையா? நீங்கள் ஒரு இஸ்லாமிய பெண்.
ம்
சரி, உங்களுக்கு குடும்பம்லாம் இருக்குதா?
ஆ இருக்குது. அம் அக்கா தங்காச்சி எல்லாம் பெரிய குடும்பம்.
ஆ, பெரிய குடும்பம் இருக்குது.
ஆ இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் ஏன் இப்படி வந்து ரோட்டில் வந்து இருக்கீங்க பாருங்கள். இது ரோடாக இருக்குது.
ரோடு தான்.
ஆமாம், இந்த ரோட்டில் ஏன் நீங்கள் இப்படி வசிக்கிறீங்க?
முஸ்லீம் வந்து வரமாட்டேங்க, வசதியில் போய் உட்காருறது.
ஆ ஆ சரி.
நம்ம ஆளுங்க தான் போய் உட்காந்து பேசுறது, நமாஸ் சொல்கிறது, நோன்பு இருக்கிறாங்க எல்லாம்.
ஆ ஆ சரி சரி
நம்ம வீட்டு உள்ள வீட்டு எங்கள் சொந்தக்காரெல்லாம் தீடு தொட்டில் இருக்காங்க.
சரி. தீட்டி தோட்டத்துலையா?
ம் எங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
ஆ சரி சரி.
அது அம்மா அப்பா இருந்தாங்க, கொஞ்சம் வீடுங்க ஏறி வச்சு அம்மா போயிட்டுன்னு போயிட்டாங்க.
ஆஹா.
சரி, அது அம்மா அப்பா இல்லை, நமக்கு குழந்தைங்களை வச்சுன்னு கஷ்டப்பட்டு நம்ம மான
ம் ம் சரி, சாப்பாடெல்லாம் எங்கே சாப்பிட்றீங்க?
சாப்பாடு எங்கேயும் சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. இந்த வெளியில் இட்லி தோசை அது நம்ம யாருன்னா சொந்தக்காரங்க வந்தா
ஆ, அதுதான் யாராவது கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவீங்க.
ஏதோ ஒரு வேளை
நைட்டில் போய் எங்கே படுப்பீங்க?
படம் உட்காந்துருக்குது வெளியே, வெளியே தான் உட்காந்து தூங்குறது இல்லை.
வெளியிலே உட்காந்துக்குவீங்க, வீட்டுக்குள்ளே போய் தூங்குறதில்ல.
வீடு வீடு இல்லை இல்லை அக்கா தங்காச்சி எல்லாம் இருக்கிறாங்க.
உங்களுக்கு இப்போ ஆதரவு இல்லை, யாருமே ஆதரவு தரலை. ஆனால் ஆதரவு தரமாட்டேங்கிறாங்க. என்னம்மா வயசாகுது உங்களுக்கு?
வயசாகுதுல பேரம் பற்றி எடுத்தாச்சு, வயசாகுதுல்ல வயசு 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 ஆ இருக்காப்பா.
என்ன உங்களை பார்த்தா ஒரு எழுபது வயசு இருக்குமா? எழுபது வயசு இருக்குமா? சொந்த ஊர்லாம் இங்கே தானா?
இங்கே தான் வாடகை வீடு தான், ஏதோ சொந்த
இல்லை வீடு இது முதல்ல நீங்கள் பிறந்த ஊரெலாம் எந்த ஊர்?
இது நம்ம அம்மா அப்பா பிறந்த ஊர் இந்த நாட்டுப்புறம் சொல்லுவாங்க. ஆ
நாட்டுப்புறம்னு சொல்லுவோம். எந்த ஊர் பக்கத்தில் பெரிய ஊர்?
இந்த எரவூர் இல்லை, எரவூர் எரவூர் ம் எரவூர் எரவூர் அது ஆ அது
ஆ, எரவூர். எறா ஊர்னு சொல்லுவாங்களே, எர்ணா ஊருங்கிறாங்களே, அதுவா? கடற்கரை ஓரமாக இருக்க
ஆ அது ரெடிஸ் அங்கே உட்காந்து இருந்தேன்.
ரெட் ஹில்ஸ் பக்கமா?
ரெடிஸில் இருந்தேன்.
ஆஹா.
பட்டான் இல்லை, மசிச்சிருவோம்
ஓ, நீங்கள் பிறந்த ஊரெலாம் ரெட் ஹில்ஸ் தான்,
ஆ இருந்தோம் அங்கே.
அங்கே இருந்திருக்கீங்க.
ஆ அது நம்ம யாரோ வந்து நீ யாருமா நாட்டுப்புறம் பொண்ணுன்னு சொன்னாங்க.
ஆஹா ஆ
நாட்டுப்புறம் நாட்டுப்புறம் நாட்டுப்புறங்களுக்கு நாட்டுப்புறம் உயிர் தான் இருக்குது.
நாட்டுப்புறம் நாட்டுப்புறம்னு.
அது பிச்சுட்டு போகிறதான் எவ்வளோ பேர் பிச்சுட்டு போகிறது.
சரி சரி சரி. ஆமாம், உங்கள் இந்த பையெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு இங்கே இருக்கீங்க.
துணி வச்சு எவ்வளோ பையன் எத்தனை குழந்தை குட்டி பெற்றவங்க
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா. ஆமாம், நீங்கள் மசூதியிலே தங்கிக்கலாம்ல.
உட்கார்றது தாங்க. அவங்க வானம் சொல்லலை, வேற ஆளுங்க வராங்க கேட்குறாங்க.
ஆ ஆமாம், எல்லாம் முடிஞ்ச பிறகு நைட்டு போய் படுத்துக்கலாம்ல, உள்ளே போய் படுத்துக்கலாம்ல.
படுக்கலாம், உள்ளெல்லாம் சேர்க்கல.
உள்ளே சேர்க்கலையா?
அது தப்பு பாரம் பாவம் சாவு மூஞ்சி இருக்குது எனக்கு.
ஆ
மூஞ்சி நல்லா இல்லை. இப்போ கொஞ்சம் நல்லா ஆகிடும், பொண்ணுங்க வருவாங்க, அவங்க எல்லாம் சிரிச்சுறாங்க, அவங்க பேசுவாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க.
ஆ
அறியாத பிள்ளைங்க.
உங்களுக்கு இந்த கொசுவெல்லாம் கடிக்கும். இது போல் ஒரு அழுக்கான இடத்துல குப்பை மேட்டு ஓரமாக இருக்கீங்களாம்மா?
வயசானவங்க அப்படின்னா ஆ உட்காந்து அப்படியே நாங்கள் உட்காந்துருக்கிறது.
ஆ
சத்து இல்லைங்க. கால் பிடி, கால் இல்லை, இந்த கால் நோவுது, இது ஆ இது வாய் பிடிக்கிறது.
கால் நோவுதா?
அது கொஞ்சம் குழந்தை வரும், கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு, அது கொஞ்சம் பார்க்கலாங்க குழந்தைய.
ம் ம் என்னன்னா இந்த இந்த வழியாக இன்றைக்கி தான் வரேன். நான் பல இடம் வழியாக போவேன். இன்றைக்கி தான் உங்களை பார்த்தேன். இதை போல் நேத்தி கூட இன்றைக்கும் இன்றைக்கி இல்லை, நேத்திக்கு இதை போல் ஒருத்தர் இஸ்லாமியர் பெரியவர் பார்த்தேன். அவர் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டே போயிடுறாரு. எங்கேயோ போய் அல அலைஞ்சி சுற்றிட்டு நைட்டு எங்கேயோ போய் தங்கிக்கிறாரு. அவர் கூட நேத்தி பார்த்து பேசினேன். பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்து அவர் கூட பேசினேன். அவரோட அவரோட மசூதியில் சொல்லுவாங்கள்ல, நமாஸ் பண்ணுவாங்கள்ல, அதை சொல்ல சொல்லி நான் அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன், ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படியே. அதை பற்றியெல்லாம் நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். சரிங்களாம்மா?
இது ஒன்று
சரி, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அதெல்லாம்
சரி சரி, உங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணுறேன்.
உங்கள் பிள்ளை தான் நானும், அது ஒன்று ஒன்றும் இல்லை.
சரிம்மா, நான் இதை இந்த இப்படி இதை நிறுத்திக்கிறேன். உங்களுக்கு முடிஞ்ச உதவி என்னால் நான் பண்ணுறேன்.
சரி சரி, தர்மங்க, தர்மம் அது ஒருத்தர் சொல்லி நல்லா இருக்கு.
சரிங்களா? சரி, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. தர்மம் தலை கொடுக்குமா, தர்மம் தலை காக்கும் சொல்லுவாங்க.
ஆ இல்லை பெருமை இல்லை, இல்லை அது இது சொல்லு.
அவ்வளோதான். நன்றிம்மா, நன்றிம்மா.